அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இறைவன் தன்னுடைய பக்தர்களை மட்டுமன்றி தன்னை வழிபடுகின்ற தேவர்களையும் முனிவர்களையும் அவ்வப்போது சோதிப்பதுண்டு. அப்படி தேவர்களை சோதித்ததன் அடையாளமாகவும் வீரச் செயல் புரிந்ததன் ஆதாரமாகவும் திகழ்வதுதான் திருவதிகை திருக்கோவில். அட்ட வீராட்டான தலங்களிலே ஒன்றுதான் இந்த திருவதிகை திருக்கோவில். ஒரு புன்னகையை மட்டுமே ஆயுதமாக ஈசன் எடுத்துக்கொண்டார். பாதங்களிலே பலர் குவித்த ஆயுதங்கள், ரதம், வில், திரிசூலம், ஈட்டிகள் அப்படின்னு எந்த ஒரு ஆயுதத்தையும் எம்பெருமான் சிவபெருமான் எடுக்கவில்லை. தாருகன் அப்படிங்கிற அந்த அரக்கனினுடைய புதல்வர்கள் விதுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன்கிற மூவர், இவங்க பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் செய்கிறாங்க. தவத்தை வச்சு தரிசனம் அளித்த பிரம்மதேவன் அவன்கிட்ட, நான்முகன் கிட்ட, நினைத்த இடமெங்கும் செல்லும்படியாக ஆகாய மார்க்கத்திலே பறக்கிறதுக்கு 3 தங்க கோட்டைகள் வேண்டும்னு கேட்டாங்க. நாங்கள் 3 பேருமே ஒன்று சேர்ந்து இருக்கும்போது மட்டுமே ஒரே கணையால் தான் எங்கள் உயிர் பிரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு வரத்தை வாங்கினாங்க பிரம்மன் கிட்ட இருந்து அந்த 3 பேரும். வரம் வாங்கியாச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் அகங்காரம் வந்துருமே. இந்திராதி தேவர்களையெல்லாம் பாடா படுத்துனாங்க. வானவர்களை கடும் துயரத்துக்கு ஆளாக்கிய இந்த 3 பேரையும் யாராலையும் கொல்ல முடியல. ஏன்னா அவர்கள் வாங்கின வரம் அப்படி. அதோடு அவங்க எம்பெருமான் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர்களாகவும் இருந்தார்கள். அதனால சிவபெருமான் மட்டும்தான் அழிக்க முடியும்னு நினைச்சிட்டாங்க தேவர்கள் எல்லாம். பிரம்மனுடனும் திருமாலுடனும் சென்று தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமான் கிட்ட போறாங்க. எந்த ஒரு கஷ்டம் தீர்க்கவே முடியல, வித்தியாசமான ஒரு பிரச்சனையா இருக்குன்னா எல்லாம் எங்க ஓடுவாங்க? சிவபெருமான் கிட்ட தானே ஓடுவாங்க. அதே போல இந்த தடவையும் ஓடுறாங்க. எம்பெருமான் சிவபெருமான் ஒரு ஆணையிடுறார். தேவதச்சன் விஸ்வகர்மா ரதம் ஒன்றை தயாரிக்க வில்லம்பு சகிதமாக, மேருமலை தான் அதில் வில், அம்புங்கிறது வாசுகி அந்த பாம்பு வந்து நானாகவும் வந்து அமர்ந்து அந்த வில்லை ரெடி பண்ணுறாங்க. 4 வேதங்கள் 4 குதிரைகளாக பிரம்மா சாரதியாக இயக்க திரிபுரங்களை எதிர்க்கிறதுக்காக புறப்பட்டு விட்டார் எம்பெருமான் சிவபெருமான். அங்கே கர்வம் கொஞ்சம் படமெடுத்து ஆடுது. பிரம்மா உட்பட எல்லாருமே ஒரு வினாடி நினைக்கிறாங்க, தங்களுடைய உதவி இல்லாமல் ஈசனால் என்ன செய்ய முடியும்? அரக்கர்களை கொல்வது சுலபம், ஆனால் அதைவிட கொடியதுதான் அந்த கர்வம் அப்படிங்கிறத ஈசனுக்கு தெரியாதா என்ன? அதை இவங்களுக்கு உணர்த்தணுமே. தான் என்ற அகந்தை தன்னால் மட்டுமே முடியுங்கிற அசட்டு தைரியம். இறைவன் நினைத்தான், கர்வம் இந்த தேவர்களையுமா விட்டு வைக்கிறது? முதல்ல இவர்களை தான் திருத்தணும், அதுக்கப்புறம்தான் வந்து அந்த அரக்கர்களை கொல்லணும். வேலியே பயிரை மேயக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தர்மம் அதர்மத்திடம் அடிபணியக்கூடாது, தேவர்களையும் காக்கணும், சிறந்த சிவபக்தர்களாகிய அந்த அரக்கர்களையும் வதம் செய்யக்கூடாதுன்னு கருணையே உருவான எம்பெருமான் சிவபெருமான் வில்லை வளைக்காமல் நாணை பூட்டாமல் அண்ட சராசரங்கள் நடுங்கும்படியாக ஒரு புன்னகை செய்கிறார். அந்த புன்னகை புரியும் பொழுது அவருடைய அந்த புன்னகைக்கும் பொழுது தோன்றிய அக்னியினாலே மூன்று புறங்களும் முப்புறங்களும், அந்த மூன்று கோட்டைகள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று கோட்டைகளும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. தன்னை பூஜித்து வந்த அந்த மூவரிலே இருவரை தன்னுடைய வாயில் காப்போனாகவும் ஒருவரை குடமுழா முழுக்குபவராகவும் தன்னுடைய அருகிலேயே இருக்கும்படி ஆணையிட்டு விட்டார் அந்த திரிபுராந்தக மூர்த்தி. இதில் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த திரிபுரத்தை எரியுண்ணமாறு செய்ததற்கு ஆணவம், கன்மம், மாயங்கிற மும்மலங்களை தன்னுடைய திருவருள் நோக்கால் சுட்டு எரித்தான் அப்படிங்கிறது தான் எடுத்துக்கணும். திருமுறைகளிலே திரிபுராந்தக மூர்த்தின்னு தான் சொல்கிறாங்க. திருமந்திரத்தில் கூட அப்பு அணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புரஞ்சற்றனன் என்பார்கள். மூடர்கள் முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரறிவாரோன்னு திருமந்திரத்தில் சொல்கிறாங்க. சம்பந்த பெருமான் ஐயன் நல் அதிசயன் அயன்விண்ணோர் தொழும் மையணி கண்டனார் வண்ணம் வண்ணவான் பையரவு அல்குழாள் பாகம் மாகமும் செய்யவன் உறைவிடம் திருவிற்கோலமே அப்படின்னு சம்பந்த பெருமானும் இதை அழகாக சொல்லுகின்றார்.